நினைவிருக்கிறதா? எமது நாட்டில் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலகக் குழுவினரை ஒழிப்பதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் நினைவிருக்கிறதா? போதைப் பொருளும் பாதாள உலகக் குழுக்களும் அரசியலும் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்துள்ளன என்பது வரலாற்றிலிருந்து தெளிவாகின்றது. கடந்த 20 வருட காலப்பகுதியை எடுத்துக்கொண்டால் பல்வேறு சம்பவங்களை உதாரணமாக காட்ட முடியும். நீர்கொழும்பில் பிரபல அரசியல்வாதி ஒருவரின் வீட்டில் சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அப்போதைய ஜனாதிபதி ஹெலிகாப்டரில் சென்று அவரை கட்டியணைத்த சம்பவம் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? குறித்த சந்தர்ப்பத்தில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் வீட்டிலிருந்து போதைப்பொருள் தொகையை கைப்பற்றியதாகவும் அவரை காப்பாற்றுவதற்காகவே அப்போதைய ஜனாதிபதி அங்கு சென்றதாகவும் பாராளுமன்றத்தில் கூறப்பட்டது. அந்த காலப்பகுதியில் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய அரசியல்வாதி ஒருவர் போதைப் பொருட்களை கொண்டு செல்லும் போது கைது செய்யப்பட்டதுடன் பாதுகாப்புக்கு பொறுப்பாக இருந்த பிரபல செயலாளர் ஒருவர் அவரை காப்பாற்றியதாக பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. சில காலம் சென்ற பின்னர் அதே அரசாங்கத்திலிருந்த பிரதமர் ஒருவரின் உதவியுடன் போதைப்பொருள் தொகை விடுவிக்கப்பட்டதாக பாராளுமன்றத்தில் குற்றச்சாட்டுக்கள் எழுந்தன. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க ஒரு தடவை பாராளுமன்றத்தில் நாட்டில் போதைப்பொருள் விநியோகம் செய்யும் ஒருவர் அவையில் இருப்பதாக குற்றம் சாட்டினார். மற்றொரு சந்தர்ப்பத்தில் அப்போதைய அரசாங்கத்திலிருந்த ஒரு பிரபல ராஜாங்க அமைச்சருக்கு பதிலளிக்கும் போது அவருடன் விவாதிக்க எஞ்சியிருப்பது போதைப்பொருள் கடத்தல் மாத்திரமே எனவும் அதில் அவருக்கு அனுபவம் இருப்பதாகவும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறினார். நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்ட போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளின் அண்மைய வரலாறு உங்களுக்கு நினைவிருக்கிறதா? பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தற்காரர்களை பிடிப்பதற்கு பதிலாக முன்னைய ஆட்சியாளர்கள் பாடசாலைக்கு வருகின்ற சிறு பிள்ளைகளின் பாடசாலை பைகளை சோதனையிட்டு போதைப் பொருட்களை தேடினர். இவ்வாறே அவர்கள் போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கும் முயன்றனர். இந்த போதைப்பொருள் தயாரிப்பில் ஈடுபட்ட அரசியல்வாதிகள் ஏன் அவ்வாறான சுற்றிவளைப்புகளில் சிக்கவில்லை? இந்த உண்மையை மக்கள் அறிவார்கள். தங்காலை நெட்டோல்பிட்டிய வெளிவேண்ண பகுதியில் உள்ள காணியிலிருந்து ஐஸ் என்ற போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் இந்த ரசாயன பொருட்கள் இன்று கண்டுபிடிக்கப்பட்டன. நேற்றிரவு 119 போலீஸ் அவசர அழைப்பு இலக்கத்துக்கு கிடைத்த தகவலை அடுத்து இந்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தங்காலை வாடிகல வெளிவேண்ண குறுக்கு வீதியிலிருந்து பிரதான வீதிக்கு சுமார் 200 மீட்டர் தூரத்தில் உள்ள கடற்படைக்கு சொந்தமான காணியில் இந்த ரசாயனங்கள் கொட்டப்பட்டுள்ளன. இவை சிறிது காலத்துக்கு முன்னர் இந்த இடத்துக்கு கொண்டுவரப்பட்டமை தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாரால் கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்களின் தொகை கணக்கிடப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக மாதிரிகள் அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்துக்கு அனுப்பப்படவுள்ளன.
இது தொடர்பில் தங்காலை நீதிமன்றத்தில் நாளை விடயங்களை முன்வைக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்கள் போன்று மித்தனியவில் உள்ள காணியொன்றிலிருந்து 50,000 கிலோகிராம் ரசாயன பொருட்கள் அண்மையில் கைப்பற்றப்பட்டன. தடுத்து வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான பெகோன்சமனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் அந்த காணியில் புதைக்கப்பட்டிருந்த ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தன. அதே நாளில் தலாவ வடக்கு கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள கழுவாகஹாய வீதியின் பொது மயானம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள காணியிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் மற்றொரு தொகை ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்புக்காக பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்ட இடத்தில் நேற்று பிற்பகல் கைக்குண்டு மற்றும் சில ரவைகளும் மீட்கப்பட்டன. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட 5 கைக்குண்டுகளும் T56 வகையைச் சேர்ந்த 18 ரவைகளும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இன்று அங்கு விசேட சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். இதனிடையே ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் ஆயுதங்கள் மற்றும் ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படும் காணியின் உரிமையாளரின் சகோதரர் விசாரணைகளுக்காக 7 நாட்கள் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இன்று பிற்பகல் வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினராக நேற்று வரை செயற்பட்ட சம்பத் மணம்பேரிகேவின் சகோதரரான 38 வயதான விஜய் விக்ரம மணம்பேரிகே பியால் சேனாதீர என்பவரே சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபராவார்.
இந்த அளவுக்கு அதிகமான போதைப் பொருட்கள் இலங்கைக்குள் வந்திருக்கின்றது என்றால் நிச்சயமாக போதைப்பொருள் வியாபாரிகளாலோ அல்லது போதைப்பொருள் முக்கியஸ்தர்களாலோ இது முடிந்திருக்காது. அப்படி என்றால் இதற்கு பின்னால் பலமான அரசியல் சக்திகள் இருந்திருக்கின்றன. அதற்கு துணையாக போலீஸ் சக்திகளும் இருந்திருக்க வேண்டும். இந்த விடயத்தை, அதை போதை வஸ்து வியாபாரிகளை சொல்லலாம், அவர்கள் நேரடியாக இந்த விடயத்தில் ஈடுபடுகின்றவர்கள், இவர்களுக்கு பின்னணியில் இருந்து செயல்படுகின்றவர்கள் காணப்படுகின்றார்கள். அரசியல் சக்திகள் அல்லது காவல்துறை சக்திகள், இவர்கள் யார் என்பதும் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இந்த போதை வஸ்து முழுமையாக இந்த நாட்டிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும். ஒரு சட்டவிரோதமான போதைப்பொருள் தொழிற்சாலை இலங்கையில் இயங்கி வருகின்றது என்றால் அதற்கு நிச்சயமாக அதனை பாதுகாப்பதற்குரிய பெரிய அரசியல் சக்திகள் இருந்திருக்க வேண்டும். கலேசுதா கைது செய்யப்பட்ட போது ஒரு உண்மையை சொல்லியிருந்தார். தான் ஒரு அரசியல்வாதிக்கு, அரசியல் சக்திக்கு மாதம் 60 லட்சத்திலிருந்து 1 கோடி வரை அவர் கப்பம் கொடுத்ததாக சொல்லியிருந்தார். கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக வந்தபோது பொது மன்னிப்பின் கீழ் அப்படிப்பட்ட ஒரு போதை வஸ்து வியாபாரிகளுக்கு பக்கபலமாக இருந்த அந்த அரசியல் சக்தியை, அதாவது பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திர அவர்களை படுகொலை செய்த அந்த அரசியல் சக்தியை பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்ய. நீர்கொழும்பில் ஒரு முக்கியமான அரசியல் சக்தியிடம் இந்த போதை வஸ்து சம்பந்தமாக கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி சுற்றி வளைப்பு செய்த போது அக்கால ஜனாதிபதி ஹெலிகாப்டரில் உலங்கு வான ஊர்தியில் சென்று அந்த அரசியல்வாதியை காப்பாற்றியதாக கூட அக்காலத்தில் கதையடிபட்டது. எனவே இந்த போதை வஸ்து வியாபாரம் என்பது தனிய பாதாள உலக கோஷ்டிக்கு மாத்திரம் சொந்தமாக இல்லாமல் பளிச்சிடும் வெள்ளைகளோடு பளிச்சிடும் சிரிப்புகளோடு மக்களை ஏமாற்றி திரிகின்ற நாட்டின் தலைமைகளாக இருந்தவர்கள், முக்கிய அமைச்சர்களாக இருந்தவர்கள் கூட இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.